ஓசூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளரின் மனுவை ஏற்கக்கூடாது என திமுக எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் சார்பில் ஆட்சேபனை. அதிமுக வேட்பாளரின் மனுவை நிலுவைக்கு பிறகு ஏற்றுக்கொண்டது தேர்தல் ஆணையம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட அதிமுக, திமுக, அமமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகளுடன் சுயேட்சைகள் என முப்பது வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை கூட்டம் ஓசூர் சாராட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் ஆணைய கண்காணிப்பாளர் முன்னிலையில் தொடங்கியது. இதில் அதிமுக வேட்பாளர் ஜோதி பாலகிருஷ்ணா ரெட்டி வேட்புமனு தாக்கல் செய்ய நான்கு நபர்களுக்கு மேலாக ஒன்பது நபருடன் தேர்தல் அதிகாரியிடம் வந்தது தேர்தல் விதி மீறல் என திமுகவும் அமமுகவும் ஆட்சேபனை தெரிவித்ததால் அதிமுக வேட்பாளரின் வேட்புமனு நிலுவையில் வைக்கப்பட்டது. பின்பு பரிசீலித்த தேர்தல் அதிகாரிகள் அதிமுக வேட்பாளர் ஜோதி பாலகிருஷ்ணா ரெட்டி வேட்புமனு தாக்கல் செய்த வேட்புமனு எண் ஏழை தள்ளுபடி செய்து மற்றொரு வேட்புமனுவான இருபத்தி இரண்டாம் எண் வேட்புமனுவை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு அதிமுகவின் சின்னமான இரட்டை சின்னத்தில் ஓசூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஜோதி பாலகிருஷ்ணா ரெட்டி போட்டியிடலாம் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதிமுக வேட்பாளரின் வேட்புமனுவை நிராகரிக்க வேண்டும் என அமமுகவும் திமுகவினரும் ஆட்சேபனை தெரிவித்தது பரிசீலனை கூட்டத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.